தமிழீழ விடுதலை புலிகளின் மாலதி படையின் சிறப்பு தளபதி பிரிகேடியர் விதுசா மற்றும் மாவீரன் விதுசான் ஆகியோரின் தந்தை கணபதி பிள்ளை கந்தையாவின் இறுதிச் சடங்கு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் கரவெட்டியில் நடைபெற்றுள்ளது.
வன்னி பெருநிலப்பரப்பில் தமிழர்களை பலியெடுத்து வன்னி பெருநிலப்பரப்பை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர பெரும் ஆயுதம் மற்றும் ஆளணி ஆள் பலத்துடன் ஸ்ரீலங்கா படைத்துறை நகர்ந்த வேளை அன்றைய நாட்களில் சமர்க்களங்களுக்கு எல்லாம் தாய் சமர்க்களமாக ஆனந்தபுரம் நோக்கப்பட்டது. ஆயினும் இந்த சமர்க்களம் தமிழர் தாயகத்தில் 30 ஆண்டு கால ஆயுத வழி அரசியல் போராட்டத்தின் அசைவியத்தை மாற்றிய பெரும் இக்கட்டான நிலைமையும் தோற்றுவித்தது. தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் மிக குறுகிய காலத்திலேயே திட்டமிட்ட மிக பெரும் தாக்குதல் திட்டமாக பதிவாகிய இந்த சமர்க்களத்தில் 20க்கும் மேற்பட்ட பிரிகேடியர் தள தளபதிகள், 40 கேணல் தர தளபதிகள், 70க்கும் அதிகமான லெப்டினன்ட் கேணல் தர தளபதிகள் மற்றும் பல நூற்றுக்கணக்கான போராளிகள் இந்த சமர்க்களத்தில் பங்கெடுத்தனர். ஆயினும் அனைத்துலக போர்விதிகளை முற்றாக மீறிய ஸ்ரீலங்கா படைத்தரப்பு அன்று ரசாயன ஆயுதங்கள், கொத்துக்குண்டுகளை பயன்படுத்தி தமிழர் தாயகத்தின் படைவலுவுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி போராட்டத்தின் அசைவியக்கத்தையும் மாற்றியிருந்தது. இந்த சமர்க்களத்தில் ஏப்ரல் 4ஆம் திகதி brigadier Deepan, brigadier Gaddafi, brigadier Manivannan, brigadier Vidusha, brigadier Durga, colonel Nagesh, colonel Amudha, colonel Tamilselvi உட்பட பல போராளிகள் தமது உயிர்களை இழந்திருந்தனர். இவ்வாறான நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் மாலதி படையணியின் சிறப்பு தளபதி பிரிகேடியர் விதுசா மற்றும் மாவீரன் விதுசான் ஆகியோரின் தந்தை கணபதி பிள்ளை கந்தையாவின் இறுதிச் சடங்கு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் கரவெட்டியில் நடைபெற்றுள்ளது. இறுதிக்கிரியையின் போது முன்னாள் போராளிகள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு இறுதி அஞ்சலி செலுத்தினர்.